சுத்தமான இயற்கையில நம்ம சரி பண்ணவும் புதுப்பிக்கவும் ஒரு பெரிய சக்தி இருக்கு. இயற்கையின் மடியில் நம்ம உடம்பும் மனசும் புதுப்பிக்கப்படுது. அமைதியா இருந்து கேட்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரகசியங்களை சொல்லுது. இயற்கையின் அமைதியில நம்ம மனசு அமைதியையும் மெதுவா வீசற காத்து உயிரோட வாசனைய கொண்டு வந்து நம்ம புலன்களை உற்சாகப்படுத்துது. காற்றின் மெல்லிய இசை நம்மை தாலாட்டுது. பூமியில நம்ம கால்களை வச்சா நம்ம வேரோட இணைஞ்ச மாதிரி உணர்வோம். மண்ணின் மிருதுவான தொடுகையை உணர்ந்து நம்ம உடம்பு சுகமடையும். இயற்கையோட அணைப்பு ஒரு சரணாலயம். நம்ம கவலைகளை விட்டுட்டு அமைதியை அனுபவிக்கிற இடம். மனசு அமைதியடையும். பூக்கும் பூவோட நிறங்கள், சிப்பியோட அழகான வடிவங்கள் எல்லாம் நம்மளை சுத்தி இருக்க அழகை நினைவுபடுத்துது. இயற்கையின் அழகை ரசிக்க நம்மை அழைக்குது. இயற்கையோட அணைப்பை ஏற்றுக்கிட்டா சுகமான ஒரு உலகத்துக்குள்ள போறோம். இயற்கையின் மடியில் நம்மை மறந்து போறோம். சூரியன் கிழக்கே எட்டி பார்த்து வானத்தை தங்கம் சிவப்பு நிறங்களால வண்ணம் தீட்டுறதை நினைச்சு பாருங்க. புது நாள் புது சாத்தியங்களோட விடியுது. காற்று குளுமையா இருக்கு. ஒரு புது தொடக்கத்தோட வாக்குறுதிய கொடுக்குது. சூரியன் மேலே ஏற அதோட வெளிச்சம் பூமிய தொட்டு உயிர்களை எழுப்புது. பறவைகள் சந்தோஷமா பாடுது. அவங்க குரல் ஒரு இனிய இசை. ஆறோட மெதுவான ஓட்டம், மரங்களோட இலைகள் காத்துல அசைஞ்சு சத்தம் போடுறது, இதெல்லாம் நம்ம மனசுக்கு அமைதிய கொடுக்குது. இந்த நேரம் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒரு புதுசா தொடருக்கான் நினைவுபடுத்தல். இயற்கை எப்படி சமநிலையை தேடுதோ அது மாதிரி நாமளும் நம்ம உள்ளுக்குள்ள சமநிலையை தேடணும். யோகா நம்ம உடல், மனசு, ஆன்மா மூணையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு பழைய வழி. ஒவ்வொரு சுவாசத்திலையும் ஒவ்வொரு ஆசனத்திலையும் நம்ம உள்ள இருக்க டென்ஷன் போய் அமைதி கிடைக்கு. தியானா அமைதியான குளம் மாதிரி நம்ம எண்ணங்களை அடங்க வைக்குது. அந்த அமைதியில நம்ம உள்ள இருக்க ஜானத்தை கண்டுபிடிக்கும். இந்த தியானா நம்மள் ஒவ்வொரு நிமிஷத்தையும் முழுமையா உணர வைக்குது. ஆலயத்தை ஊட்டச்சத்து கொடுப்பது இயற்கையின் கொடையின் பரிசு. பூமி நமக்கு நிறைய சத்துள்ள உணவுகளை கொடுக்குது. புதிய பழங்கள் சுவையாவும் வைட்டமின்களாலும் நிறைஞ்சு நம்ம உடம்புக்கு சக்தி கொடுக்குது. மூலிகை டீ நம் புலன்களை சாந்தப்படுத்தி ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இயற்கையில கிடைக்கிற உணவுகளை சாப்பிட்டா நம்ம உடம்பு நல்லா இருக்கும். ஒவ்வொரு சாப்பாடும் நம்ம உள்ள இருந்து வெளியே வரைக்கும் ஊட்டச்சத்து கொடுக்கிற ஒரு வாய்ப்பு.
மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது தினசரி சடங்குகளுக்கான அழைப்பு. இந்த வழக்கங்களை நம்ம தினசரி வாழ்க்கையில சேர்த்துக்கிட்டு ஒரு மாற்றத்தோட பயணத்தை தொடங்குங்க. சூரியனோட எழுந்திருங்க, நன்றியோட நாளை வாங்குங்க. பிஸி வாழ்க்கையிலையும் அமைதியான நேரத்தை கண்டுபிடிங்க. நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற விஷயங்களை செய்யுங்க. சின்ன சின்ன விஷயங்களை தொடர்ந்து செஞ்சாலும் பெரிய மாற்றங்கள் வரும்னு நினைவுல வச்சுக்கோங்க. இயற்கையோட சக்தியை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க உடலையும் மனதையும் பேணி காத்துக்கோங்க. அப்போ உங்க வாழ்க்கை ஆரோக்கியத்தோடவும் சந்தோஷத்தோடவும் நிறைஞ்சிருக்கும். தினசரி சடங்குகள் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் புதுமையையும் சுறுசுறுப்பையும் கொண்டு வருது. இந்த சடங்குகள் நம்ம மனசுக்கு அமைதியையும் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் தருது. நம்ம வாழ்க்கையே முழுமையாக்கும் இந்த சின்ன சின்ன வழக்கங்களை நம்ம தினசரி வாழ்க்கையில சேர்த்துக்கோங்க.